Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இந்த மக்களவைத் தேர்தலினுடைய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று வந்து கர்நாடகாவில் நடந்திருக்கு. மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய எம்பியும் அந்த கட்சியினுடைய ஹசன் தொகுதி வேட்பாளருமான prajwal revanna சம்பந்தப்பட்ட பாலியல் வீடியோக்கள் வந்து வெளியாயிருக்கு. எப்படி தமிழ்நாட்டில் 2019 தேர்தல் சமயத்தில் பொள்ளாச்சி விவகாரம் தொடர்பான விஷயங்கள் வெளியில் வந்ததோ அதே மாதிரியான அதிர்வலைகளை வந்து கர்நாடகாவில் இந்த வீடியோக்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால பாஜக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறது வந்து பெரிய விவாதமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதை தாண்டி கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சிக்கு இது வந்து என்னென்ன விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி முக்கியமான ஒன்று. ஏன்னா பாஜக மேலே இங்கே வைக்கப்படுற பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பாஜக அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2014 அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு யாரு கூட எல்லாம் கூட்டணி சேர்ந்தாங்களோ கூட்டணியில் இருந்துகிட்டே வந்து அந்த கட்சிகளை வந்து கரைச்சிட்டாங்க, அந்த கட்சிகளை வந்து பலமிழக்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து அவங்க மேலே தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதில் வந்து நிறைய உதாரணங்களும் இருக்கு. பீகாரில் வந்து நிதிஷ்குமாரனுடைய ஐக்கிய ஜனதா தளம், அங்கே வந்து நிதிஷ்குமாரனுடைய கட்சி தான் வந்து அப்பர் ஹேண்ட் இருக்கிற கட்சியாக இருந்தது பாஜக ஐக்கிய ஜனதாதளம் கூட்டணியில். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பாஜக வந்து அந்த இரண்டு கட்சிகளில் வந்து பெரிய கட்சியாக பாஜக மாறிடுச்சு. இப்போ வந்து பாஜக ஐக்கிய ஜனதாதளம் கூட்டணி ஆட்சி பீகாரில் நடந்தாலும் அந்த கூட்டணியில் வந்து பெரிய கட்சி வந்து பாஜகவாக தான் இருக்கு. அதே மாதிரி வந்து மகாராஷ்டிராவில் வந்து அவங்க கூட நீண்ட நாட்களாக கூட்டணியில் இருந்த சிவசேனா கட்சியை இரண்டாக உடைச்சது, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சு ஒரு பிரிவு வந்து இவங்க கூட சேர்த்துக்கிட்டது. தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து அதிமுகவை பெரிய அளவில் பலவீனப்படுத்தினது. பீகார்லேயே ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியை வந்து இரண்டா உடைச்சது அப்படிங்கிற மாதிரியான நிறைய உதாரணங்கள் வந்து பாஜக மேலே வந்து குற்றச்சாட்டாக சொல்லப்படும். அதுக்கான காரணமாக சொல்லப்படுறது வந்து பாஜக எங்கெல்லாம் வந்து காலூன்ற நினைக்கிறாங்களோ, எங்கெல்லாம் வந்து பிராந்திய கட்சிகள் வலுவாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து இவங்க அந்த பிராந்திய கட்சிகளுக்கு மாற்றா தங்களை ஒரு சக்தியாக வந்து நிலைநிறுத்துறதுக்காக அந்த கட்சிகளை வந்து கரைச்சிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதே மாதிரியான ஒரு விஷயம் கர்நாடகாவில் மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு நடக்குதோ அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் மதச்சார்பற்ற ஜனதா தளம் அப்படிங்கிறது அங்கே ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபோர்ஸில் ஒரு ஃபோர்ஸாக இல்லை. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துல வந்து மதச்சார்பற்ற ஜனதா தளம் அங்கே இல்லை. அங்கே காங்கிரஸ் வெர்சஸ் பாஜக அப்படிங்கிறது தான் போட்டி. ஆனால் அங்கே வந்து ஒரு ஸ்பாய்லராக வந்து மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சி வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. 2018 கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தலில் தனிப்பெரும் கட்சியாக பாஜக வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து அதுக்கு அடுத்த பெரிய கட்சியாக இருந்தது. காங்கிரஸும் மதச்சார்பற்ற ஜனதாதளமும் சேர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சு குமாரசாமி வந்து முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். அந்த மாதிரியான ஒரு ஸ்பாயில் பண்ற கட்சியாகவே தான் வந்து மதச்சார்பற்ற ஜனதாதளம் கர்நாடகாவில் வந்து இருக்கு. கர்நாடகாவினுடைய அரசியலை வந்து ஒரு 6 மண்டலங்களாக வந்து பிரிக்கலாம். அதுல பழைய மைசூர் மண்டலத்தில் வந்து அந்த கட்சிக்கான செல்வாக்கு வந்து அதிகம். அந்த கர்நாடகாவில் இருக்கிற அரசியல் மண்டலங்கள்லேயே அதிகமான தொகுதிகள் வந்து சட்டப்பேரவை தொகுதிகள் பழைய மைசூர் ரீஜனில் தான் வரும். 64 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குது. அங்கே தான் வந்து மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சி ஒரு வலுவான கட்சியாக இருந்தது. அங்கே கிடைக்கிற சீட்டுகளை வச்சு தான் அவங்க கர்நாடக அரசியலில் வந்து அந்த கட்சியினுடைய இருப்பே வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் 2023 போன வருஷம் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதை காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவில் உடைச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க முன்னெடுத்த பிரச்சாரம் அப்படிங்கிறது மதச்சார்பற்ற ஜனதாதளத்துக்கு போடுற எல்லா வாக்குகளுமே வந்து பாஜகவுக்கு சாதகமான வாக்கா மாறும், அவங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கான வாக்குகளை பிரித்து பாஜகவுக்கு ஃபேவர் பண்ற ஒரு ஸ்பாயிலரா குமாரசாமியினுடைய கட்சி இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்தது. இது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா, மொத்தம் இருக்கிற 64 அந்த ஓல்டு மைசூர் ரீஜன்ல இருக்கிற 64 சட்டப்பேரவை தொகுதிகளில் 42 தொகுதிகளை வந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. 14 தொகுதிகளில் தான் வந்து JDSனால ஜெயிக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட அந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அந்த ரீஜியன்ல அவங்க ரொம்ப கம்மியாக பெர்ஃபார்ம் பண்ணது வந்து அந்த தேர்தலில் தான் 14 இடங்கள் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சிருந்தது. கர்நாடகா முழுக்க சேர்த்து அவங்களால வந்து 19 இடங்கள்ல தான் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய இருக்கிறதுலே லோவரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இதை வச்சு தான் தேவகவுடா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ்ல வந்து நம்ம கட்சி இருக்கு, மதச்சார்பற்ற ஜனதாதளம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். அந்த எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸை இந்த விஷயம் வந்து இன்னும் அதிகமாக்கி இருக்கு. prajwal revanna யார் அப்படின்னா தேவகவுடாவினுடைய பேரன். அந்த கட்சி வந்து ஒரு குடும்ப கட்சின்னு தான் விமர்சிக்கப்படும். தேவகவுடா வந்து அந்த கட்சியினுடைய நிறுவனர். அடுத்து வந்து குமாரசாமி அந்த கட்சி சார்பாக முதலமைச்சராக இருந்தார். அவருடைய சகோதரர் ரேவண்ணாவும் வந்து அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருக்கிறார். அதற்கு அடுத்த தலைமுறையாக வந்து ரேவண்ணாவினுடைய மகனும் அரசியலில் இருக்கிறார், குமாரசாமியினுடைய மகனும் வந்து அரசியலில் இருக்கிறார். ஸோ அந்த கட்சியினுடைய தலைமை பதவியில் இருக்கிற குடும்பத்து மேலேயே வந்திருக்கிற இந்த விமர்சனம் அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய இருப்புக்கு எந்த அளவுக்கு பிரச்சனையா மாறும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அவங்க இந்த முறை பாஜகவோட கூட்டணியில சேர்ந்தது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய கால். ஒரு கம்மியான சீட் வாங்கி தான் கூட்டணியில சேர்ந்திருந்தாங்க. அதுக்கு வந்து 2023 தேர்தல் முடிவுல தேவகவுடா சொன்ன அந்த எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம முக்கியமான ஒன்றா பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த சில ஆண்டுகளா ரொம்ப கடுமையா பாஜக விமர்சிச்சுக்கிட்டு இருந்த சூழல்ல ஒரு கட்சி வந்து தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றதுனால ஒரு சின்ன ஒரு பூஸ்ட் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக கூட்டணியில இணைஞ்சாங்க. ஆனா பாஜக கூட்டணிக்கே சிக்கல் வர்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அந்த கட்சினால இப்ப நடந்திருக்கு. இதுல வந்து இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. இந்த வீடியோ விவகாரம் தொடர்பாக பாஜக தலைவர்கள் முன்னாடியே பேசினாங்க. கடந்த டிசம்பர்லேயே இது தொடர்பான விஷயங்கள் பேசப்பட்டது அப்படின்னு. ஸோ பாஜக தான் இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கேள்வியும் இருக்கு. இது வந்து பாஜக கூட்டணிக்கு எதிராக போடப்பட்ட ஸ்கெட்சா, இல்ல மதச்சார்பற்ற ஜனதாதளம் அப்படிங்கிற ஒரு கட்சியை கர்நாடக அரசியல் களத்துல இருந்து அகற்றுறதுக்கு, இல்லைன்னா அந்த கட்சியை இன்னும் பலவீனப்படுத்துறதுக்கு பாஜக போட்ட ஸ்கெட்சா அப்படிங்கிற கேள்வியும் வந்து இந்த இடத்துல வந்து நிக்குது. இது வந்து ஒரு பெரிய அளவிலான தேர்தல் விஷயமா மாறி இருக்கு. கர்நாடக தேர்தல் களத்துல இது எந்த அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும், பாஜகவுக்கும் மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கும் எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து தேர்தல் முடிவுகளில் தெரியும். ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வந்து எதிர்க்கட்சிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கர்நாடக தேர்தல் முடிவுகள், இந்த மக்களவை தேர்தலில் கர்நாடகாவில் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துது, மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு வந்து இது எந்த அளவுக்கு பாதிப்பாக மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.